Hello guys, welcome back to channel Rajasekar Bala Edu. ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பி நியூஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து கவர்மெண்ட் வந்து அடிஷ்னலாக வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் சீட் வந்து சாங்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கும் அட்மிஷன் நடக்கும். அப்போ சீட் இன்னும் கிடைக்காதவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோலலாம் சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து ஜிஓ வந்து கொடுக்கணும் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான ஜிஓ வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்துருச்சு. ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே வந்துருச்சு. ஆனால் நான் லாஸ்ட் த்ரீ டேஸாக அவுட் ஆஃப் செஷன், அதனால் வீடியோ கொடுக்க முடியல. இருந்தாலும் நம்ம சேனலில் இது சம்மந்தப்பட்ட வீடியோ கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. அதனால் தெரிஞ்சவங்கன்னா ஓகே தான். ஏற்கனவே உங்களுக்கு இந்த விஷயம் தெரியும்னா ஓகே, நோ ப்ராப்ளம், நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஆனால் இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எண்டு வரைக்கும் பாருங்கள், ஓகேவா? ஸோ இருபது சதவிகிதம் கூடுதல் மாணவர் சேர்க்கைக்கு தமிழக அரசு அனுமதி. ஸோ அரசு ஆணை ஜிஓ வெளியீடு. ஹாப்பி நியூஸ் ஸ்டூடெண்ட்ஸ் என்னங்கிறத அஃபிஷியலாக அந்த ஜிஓ காப்பியோடவே இப்போ நாம பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ பாருங்க, இது ஜிஓ காப்பி பார்த்தீங்கன்னா த தமிழக அரசு கொடுத்தது. கல்லூரி கல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் அரசு அரசு உதவி பெறும் சுயநிதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கூடுதல் தேவையுள்ள பாடப்பிரிவுகளில் கூடுதலாக மாணவர்களை சேர்ப்பதற்கு அனுமதி அளித்தல் ஆணைகள் வெளியிடப்படுகின்றன. ஓகேவா? பாருங்க, அரசு ஆணை அப்படின்னா அது ஜிஓன்னு அர்த்தம். உயர்கல்வித்துறை அங்கிருந்து வந்திருக்கு. இது வந்து அரசு government arts college, government aided arts college, அதே மாதிரி self financing arts and science காலேஜஸுக்கும் கூடுதல் இட தேவைன்னா வந்து கவர்மெண்ட் வந்து நீங்கள் அட்மிஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சில கண்டிஷன்ஸும் இருக்குது. என்ன கண்டிஷன்ஸ்ன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தின ஆண்டுகளில் கொடுத்த விஷயம் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாருங்க, இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு நிதி ஆண்டிற்கான உயர்கல்வி மானிய குழுவில் ஓகேவா டிசைட் பண்ணிட்டாங்க. ஓகே, கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கூடுதல் இடம் கொடுக்கலாம் அப்படின்னு. அரசு கல்லூரிகளில் வந்து இருபது சதவிகிதமும், அரசு உதவி பெறும் கல்லூரிக்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட்டும், சுயநிதி கல்லூரிகளில் வந்து பத்து பர்சன்ட்டும் மாணவர் சேர்க்கை அதிகரித்து கொள்ளலாம் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸை பொறுத்த வரைக்கும் கலை பாட பிரிவுகளுக்கு கூடுதல் ப இருபது பர்சன்ட் கூடுதல் அப்படின்னா பிகாம், பிபிஏ, அப்புறம் பிஏ இங்கிலீஷு, இங்கே B A Tamil, B A history, economics, இது மாதிரியான ஆர்ட்ஸ் ரிலேட்டடான கோர்சஸ்க்கு எல்லாமே இருபது பர்சன்ட் வந்து அடிஷனல் சீட்டு போட்டுக்கலாம். அதே மாதிரி அறிவியல் பாடப்பிரிவுகளுக்கு, அறிவியல் பாடப்பிரிவுகள் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இது மாதிரியான அறிவியல் பாடப்பிரிவுகளுக்கு வந்து எந்த அளவுக்கு லேப் ஃபெசிலிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இருபது பர்சன்ட் அடிஷனலாக நீங்கள் அட்மிஷன் பண்ணிக்கலாம். அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் வந்து அதே மாதிரி தான் ஆய்வு வசதிக்கு ஏற்ப நீங்கள் வந்து பதினஞ்சு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சுயநிதி கல்லூரிகள் வந்து எந்த பாடப்பிரிவாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து தேவை எந்த கோர்ஸில் தேவையோ அந்த கோர்ஸில் மட்டும் வாங்கிக்கலாம், பத்து பர்சன்ட் கூடுதலாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு காலேஜ்லேயும் வந்து ஒவ்வொரு கோர்ஸ் ஏற்கனவே யூனிவர்சிட்டிலேருந்து அப்ரூவல் வாங்கியிருப்பாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் போட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு காலேஜுக்கும் அடிஷனல் சீட்டு வந்து சாங்ஷன் பண்ணியாச்சு.
கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் பொறுத்த வரைக்கும் இருபது பர்சன்ட். ஆனால் எல்லா கோர்ஸுக்கும் இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்கனாலும் சொல்ல முடியாது. எந்த காலேஜில் எந்த கோர்ஸுக்கு அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க, அதாவது எந்த கோர்ஸுக்கு அதிகமான இன்னும் டிமாண்ட் இருக்குது, சேரத்துக்கு மாணவர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அல்லது விருப்பப்பட்டுட்டு இருக்காங்கிற மாதிரி பார்த்து அந்த கோர்ஸுகளுக்கு வந்து பர்மிஷன் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜிஓவை அடிப்படையாக வச்சு அந்தந்த பல்கலைக்கழகத்தில் க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் பல்கலைக்கழகத்துக்கு வந்து லெட்டர் கொடுத்து பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் அட்மிஷன் பண்ணுவாங்க. மேபி நெக்ஸ்ட் வீக்லேயே கூட இந்த பர்மிஷன் யூனிவர்சிட்டியிலேருந்து வந்துடலாம். உடனே அவங்க வந்து ஆரம்பிப்பாங்க. அதனால கூடுதல் கல்வி கூடுதல் மாணவர் சேர்க்கைக்கான ஜிஓ வந்தாச்சு. அதனால அந்த சீட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பிகாம்ல வந்து அறுபது சீட் இருக்கு ஒரு காலேஜில் அப்படின்னா அது நிறைய டிமாண்ட் இருக்கு. அதில் பிகாமோ பிகாம் சிஏ ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு கோர்ஸ், அதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதில் இருபது பர்சன்ட், ஏன்னா ஆர்ட்ஸ் கோர்ஸ் தானே, இருபது இருபது percent twenty percent additional seat வாங்கலாம். அறுபதுல டுவெண்ட்டி பர்சன்ட்னா பன்னெண்டு சீட் எக்ஸ்ட்ரா கூடுதலாக கிடைக்கும். ஓகேவா? அதுக்கு அட்மிஷன் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் அப்ளை பண்ண காலேஜில் நீங்கள் போய் கேளுங்க. ஓகேவா? நீங்கள் எந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணி நான் அட்மிஷன் வாங்காமல் இருந்தீங்கன்னா அந்த காலேஜுக்கு போய் இது மாதிரி அடிஷனல் ஷீட் வந்திருக்கிறதா கவர்மெண்ட் சைட்லேருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அதை பொறுத்து எப்போ அட்மிஷன் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க கூடுதல் சீட்டுக்கு, கூடுதல் மாணவர் சேர்க்கைக்காக, அதுக்கு இந்த நீங்கள் எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலான்னு இருக்கீங்களோ அந்த கோர்ஸுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா சீட் வந்து கிடைச்சிருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ வந்து அதனால இந்த ஹாப்பி நியூஸ், இந்த அடிஷ்னல் சீட் கிடைச்சதுன்னா இன்னும் நிறைய மாணவர்கள் வந்து காலேஜில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேர முடியும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much.